Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டோட்லேருந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த இன்ஃபர்மேஷன்லாம் முன்னாடி கொடுத்ததாக சொல்கிறாங்க. ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ்லேயே நமக்கு பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்ததுனால சில நேரங்களில் நாங்கள் பார்க்காம கூட விட்டுருக்கலாம். ஆனால் இப்போ என்ன தமிழ்லேயே தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டோட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, COA எக்ஸாமுக்கு பிப்ரவரி டு ஏப்ரலில் எந்த டைமில் வேணாலுமே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம எக்ஸாம் ஹாலில் போய் தான் பண்ணணும், பாலிடெக்னிக்கில் போய் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அப்படிலாம் எதுவுமே கொடுக்கலங்க. மாடல் டெஸ்ட்டு தான் வந்து நம்ம இருந்த இடத்துல இருந்தே அட்டன் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். மாடல் டெஸ்ட்லாம் வைப்பாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து சிஸ்டம் அல்லது லேப்டாப் வீட்டிலே இருந்துச்சு அப்படின்னா, எந்த ஒரு சவுண்டுமே இல்லாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருந்தே எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் சர்க்குலரில் இந்த மாதிரி விஷயத்த டோட்லேருந்தே சார் சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. COA அப்படிங்கிறது அதில் டைப்பிங் தான் இன்க்ளூட் ஆகி வரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நீங்கள் பண்ண போகிறீங்க, டைப்பிங்கே எனக்கு தெரியலை, இனிமேல் தான் நான் டைப்பிங் பண்ண போகிறேன் அப்படின்னா, Tamil typing, English typing. Tamil typing நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தமிழ் 99 கீபோர்டில் நீங்கள் ட்ரைன் அப் பண்ணுங்கள். அதுக்குரிய பிடிஎஃப்மே கொடுத்துருக்காங்க. அதன்படி நம்ம ட்ரைனிங் எடுத்துகிட்டு COA நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்தே கூட எக்ஸாம் பண்ணலாம். ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு கோர்ஸ். என்னால் இன்ஸ்டியூட்டுக்கு போய் படிக்க முடியலை, இன்ஸ்டியூட்டில் நிறையா ஃபீஸ் வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்கிற எல்லா பேருக்குமே இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல செய்தியாக தான் நான் சொல்லுவேன். ப்ரைவேட் கேண்டிடேட் எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். வீட்டில் பிசி சிஸ்டமாக இருந்துச்சு அப்படின்னா, யூபிஎஸ் ஒரு மணி நேரமாவது பேக்கப் நிற்கிற மாதிரி ஒரு யூபிஎஸ் வச்சு ஒரு சிஸ்டம் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். சிஸ்டம் வந்து 32 இன்ச்சில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபாண்ட்டோட நம்ம டைப் பண்ணும்போது ஃபாண்ட்டோட அளவெல்லாம் நமக்கு ஈஸியாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெப் கேமரா, இந்த மூணும் வந்து கம்பல்சரி. இல்லை இது மூணு இல்லை அப்படின்னா லேப்டாப்லேயே வெப் கேமரா இருக்கும். லேப்டாப் வந்து நமக்கு சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஒரு லேப்டாப் இருந்தால் போதும். ஒன்று ஈஸி சிஸ்டமாக இருந்துச்சுன்னா சிஸ்டம் ப்ளஸ் வந்துட்டு அந்த யூபிஎஸ் ஒரு மணி நேரம் பேக்கப் நிற்கிற மாதிரி யூபிஎஸ் வேணும். அதுக்கப்புறம் நமக்கு வெப் கேமரா வேணும். ஓகேங்களா? இதுவே லேப்டாப் இருந்துச்சுன்னா அதில் எல்லாமே இருக்கும் அப்படின்றதுக்காக அது இல்லாத பட்சத்தில் லேப்டாப் இருந்தால் போதும் அப்படின்ட்டு இருக்காங்க. எக்ஸாம் பண்ணும்போது நாய்ஸே இல்லாமல் சவுண்டே இல்லாத ரூமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கேருந்தே இருந்த இடத்துலேருந்தே எக்ஸாம் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலுங்க டோட்லேருந்து. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி டீட்டெயிலாக இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு நம்ம லைவ்ல பேசலாம். ஓகேங்களா? Okay, bye.